Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், நான் கபடி தான் என்ன பேச போகிறேன்? அதாவது தோத்துட்டோமே தெரியுமே, தோத்ததுக்கு அப்புறம் தான் நிறையா இருக்குது பேசுறதுக்கு. நீங்கள் உங்கள் ஆதரவு பொறுத்து தான் டெய்லி பேச முடியும் பத்து பத்து வீடியோ தமிழ் தலைவாஸை பற்றி. எனிவே, போஸ்ட்மார்ட்டம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது மாதிரி மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் டோர்னமெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அலைஞ்சு அலசி ஆராய முடியும். ரைட், அதுக்கு முன்னாடி சேனலை கான்ட்ரிபியூட் பண்ண ரெண்டு பேருக்கு thanks சொல்லிவிடும், ரொம்ப முக்கியம் அது. Right, thank you so much. Rajiv காந்தின்ற ஒரு ஃபார்ட்டி ருபீஸும் நரேந்திரன் அப்படிங்கிற ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு சேனல் வளர்ச்சிக்கு. Thank you so much friends, fans, viewers, subscribers. நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன் இருக்குது, ஒரு அமுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் தான் மினிமம். கம்பல்ஷனில் ரிக்வஸ்ட், சேனல் வளர்ச்சி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை பிகே லெவலில் பார்த்துக்கலாம்னு நினச்சாலும் அப் டு யார் யார் கான்ட்ரிபியூட் பண்ணால் உங்கள் பேரை நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேருக்கு பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks சொல்லும். ரைட், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். என்ன பேச போகிற தமிழ் தலைவாஸ் தோல்விக்கு நிறைய காரணங்கள். மெயினாக வந்து ரைடர் அண்ட் டிஃபெண்டர். கிரிக்கெட்டில் எப்படி பேட்ஸ்மேன் போலரோ அதே மாதிரி இதில் ரைடர் டிஃபெண்டர். ஏற்கனவே ரைடரை பற்றி பேசிட்டேன் நேற்று, நரேந்தர் அண்ட் அஜிங்க்யா பவார். இப்போ டிஃபென்ஸ் என்ன பண்ணாங்கன்னு ஒரு கம்பேரிசன் பண்ணணும். போன சீசன் என்ன நடந்தது, இந்த சீசன் என்ன நடந்தது. ஏன்னா போன சீசன் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செமிஃபைனல் வரைக்கும் போயிட்டோம், குரூப்பில் அஞ்சாவது வந்தோம், அறுபத்தாறு பாயிண்ட்டு. இந்த வாட்டி நம்ம குவாலிஃபை ஆகலை, ஐம்பத்தோரு பாயிண்ட் தான். ரெண்டுத்துலையும் மேஜர் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வின்னு தான் டிஃப்ரென்ஸு. ஆமாம், போன சீசன் பத்து ஜெயித்தோம், இந்த சீசன் ஒம்பது தான் ஜெயித்தோம். அப்புறம் ஒரு இதுலேயே போயிட்டு வந்து மெயின் காரணம் என்னென்னா போன சீசன் நாலு மேட்ச் டை பண்ணோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இந்த வாட்டி ஒரு டை கூட இல்லை. லாஸ்ட் டைமே நானே சொல்லியிருந்தேன், நிறைய டை வாங்கி வாங்கி வீட்டில் வச்சுக்கிறாங்கன்னு. ஒரு டைக்கு மூணு பாயிண்ட், இந்த நாலு டைக்கு இன்னும் பன்னெண்டு பாயிண்ட் சேர்த்துங்க, நம்மளும் குவாலிஃபை ஆயிருப்போம். ம் சரியான பிளானிங் இல்லை. ஒன்று ஃபஸ்ட்டு விக்ட்ரிக்கு போனோம் இல்லையா, அடுத்தது வந்து டைக்கு ட்ரை பண்ணோம், அதுவும் இல்லையா, ஏழு பாயிண்ட் மார்ஜினில் தோத்தா ஒரு பாயிண்ட் கிடைக்கும், அதுக்கு ட்ரை பண்ணோம். எதுவுமே இல்லைன்னா தான் தோல்விக்கு போனோம், உங்களுக்கு தெரியும். எனிவே, இதான் தான் காரணங்கள். இப்போ மெயினாக டிஃபெண்டர் அஞ்சு டிஃபெண்டர் தான் கண்டினியூஸாக விளையாண்டது போன சீசன் அந்த சீசன் இந்த சீசனும். போன சீசன் என்ன பண்ணாங்க, இந்த சீசன் என்ன பண்ணாங்கன்றதை கடகடன்னு நான் சொல்லிடுறேன். புள்ளி விவரம் ரொம்ப முக்கியம், ஸ்டாட்ஸ் வச்சு தான் நான் பேசுகிறேன், குருட்டம்போக்கில் நான் சொல்லலை. ஸோ அது என்னன்னு பார்த்துருவோம். ஸ்பெஷலி சாகர், சாயல்குள்ளி, அபிஷேக், மோஹித், இமான்ஷு. அது இல்லாமல் பஸ்ஸாமி அண்ட் முகமது ரசா கபூர் தாங்கி ஈரானியன் ரெண்டு பிளேயர் வேறு விளையாண்டாங்க, உங்களுக்கு தெரியும். பார்ப்போம் என்ன தான் என்ன பண்ணாங்க இவங்கன்னு அந்த அஞ்சு மெயின் டிஃபெண்டர்ஸ். அண்ட் இதில் இப்போ நான் சொல்ல போகிறதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் இருபத்தி ரெண்டு மேட்ச் விளையாண்டாங்க, சில பேர் பதினஞ்சு, சில பேர் பதினெட்டு. எல்லாத்தோட முக்கியமான விஷயம் எத்தனை நிமிஷம் விளையாண்டாங்கன்னு எனக்கு தெரியல. உங்கள் யாருக்காவது தெரிஞ்சதுன்னா நீங்கள் சொல்லுங்கள். ஏன் அப்படி கேட்குறேன்னா, நாற்பது நிமிஷம் கேமில் நிறைய எத்தனை வாட்டி இவங்க சப்ஸ்டிடியூட் ஆனாங்க, எத்தனை வாட்டி ஃபுல் கேம் விளையாண்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அபிஷேக் தவிர யாருமே ஃபுல் இப்போ இருபத்தி ரெண்டு மேட்ச் விளையாண்ட மாதிரி தெரியல. நீங்கள் தான் சொல்லணும் எனக்கு, how many minutes they played and எத்தனை வாட்டி சப்ஸ்டிடியூட் ஆகி வெளில போனாங்க, எத்தனை வாட்டி எதிர் டீம் நம்மளை அவுட் பண்ணுச்சு, எதிர் எத்தனை வாட்டி நம்மளே வெளில வான்னு கூப்பிட்டு சப்ஸ்டியூட் பண்ணோம், நீங்களே சொல்லுங்கள் ஃபேன்ஸ், உங்களுக்கு நிறைய விஷயம் தெரியும்.
ரைட், ஸ்டார்ட் பண்ணுவோமா? ரைட், ஃபஸ்ட்டு வந்து சூப்பர் டேக்கிள்ஸ் அண்ட் நாலு மூணு ஐட்டம் இருக்குது மெயினாக. அதில் எத்தனை வாட்டி நீங்கள் டேக்கிள் பண்ணீங்க, அதில் எவ்வளோ டேக்கிள் பாயிண்ட் எடுத்தீங்க, எவ்வளோ ஐஃபை எடுத்தீங்க. ஐஃபைனா என்ன உங்களுக்கு தெரியும், செஞ்சுரி எப்படி கிரிக்கெட்லேயே அது மாதிரி டிஃபெண்டருக்கு ஐஃபை, அதான் அஞ்சு பாயிண்ட்டுக்கு மேலே எடுக்கிறது. சூப்பர் டென்னுங்கிறது ரைடருக்கு பத்து பாயிண்ட்டுக்கு மேலே எடுக்கிறது. இது ஐஃபை எவ்வளோ எடுத்தாங்கன்னு கடகடன்னு பார்த்துருவோம். ரைட், ஃபஸ்ட்டு சாகர்லேருந்தே ஆரம்பிப்போமே. சாகர் வந்து சக்ஸஸ் போன சீசன் சொல்கிறேன், பிகேஎல் நைனில் பதினேழு மேட்ச் தான் விளையாண்டார். கடைசியில் இன்ஜூரி ஆகிடுச்சு, உங்களுக்கு தெரியும். அப்புறம் அஜிங்க்யா பவார் தான் லீடு பண்ணார், நம்ம எல்லாருக்கும் தெரியும். போன சீசன் பதினேழு மேட்ச்சில் நாற்பத்தஞ்சு சூப் பண்ணாருங்க அவர். ஆமாம், அதில் வந்து ஐம்பத்தி மூணு பாயிண்ட் எடுத்தார். வேறு இந்த சீசன் பார்த்தீங்கன்னா பதினெட்டு மேட்ச் தான் விளையாண்டார். இதுலேயும் நாலு மேட்ச் கம்மியாக தான் விளையாண்டார். எடுத்தார் அறுபத்தாறு பாயிண்ட் எடுத்தார். ஆமாம், போன சீசன் ஐம்பத்தி மூணு பாயிண்ட், இந்த சீசன் அறுபத்தாறு பாயிண்ட், பதிமூணு பாயிண்ட் ஜாஸ்தி எடுத்திருக்காரு. இன்ஃபேக்ட் விளையாண்டது என்னமோ ஒரு மேட்ச் தான் ஜாஸ்தி. ஐஃபை பார்த்தீங்கன்னா போன சீசன் அஞ்சு வாட்டி எடுத்தார், இந்த வாட்டி ஆறு வாட்டி எடுத்தார் சாகர். இவ்வளோக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, மோஸ்ட் ஆஃப் the press கான்ஃபரன்ஸில் நம்ம கோச் சொன்னது சாகர் பீமார் ஹே அதான் சொன்னார் நிறைய வாட்டி. அதாவது உடம்பு சரியில்லை சாகருக்கு, அதனால தான் சப்ஸ்டிடியூட் பண்ணோம், அதனால தான் பத்து நிமிஷம் அமிச்சோம், பதினஞ்சு நிமிஷம் அமிச்சோன்னு. இவர் மட்டும் ஃபுல் நாற்பது நிமிஷம் அங்கே இருந்தால் என்ன ஆயிருக்கும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஃபசல் அட்ராச்சாலி வந்து பாயிண்ட் எடுக்கிறனாலும் ஆஸ் அ கேப்டனாக உள்ளே இருப்பார். அண்ட் சிஎஸ்கே கூட பார்த்தீங்கன்னா தோனி எவ்வளோ பர்ஃபார்ம் பண்ணாலும் ஆஸ் அ கேப்டனாக you need him. அதே மாதிரி Sagar is a very good shrewd captain. மேட்டில் தானே கேப்டன் பண்ண முடியும், பெஞ்சில் உட்காந்து என்னத்தை கேப்டன்சி பண்ணுறது? அதான் நடந்தது, உங்களுக்கே தெரியும். எந்த எத்தனை மேட்ச்சில் நாற்பது நிமிஷம் விளையாண்டாரு நீங்கள் சொல்லுங்க. போன சீசன் விளையாண்டு அத்தனை மேட்ச்சில் நாற்பது நிமிஷம் விளையாண்டார். எதிர் டீம் அவுட் பண்ணுறது இருக்கட்டும், அது ஒரு பக்கம், நம்மளால வெளில கூப்பிட்டு கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டோம். எனிவே அடுத்தது வருவோம், சாஹில் குலேயா. அவர் போன சீசன் இருபத்தி மூணு மேட்ச் விளையாண்டாரு, ஐம்பத்தி மூணு டேக்கிள் பாயிண்ட்டு, அறுபத்தி நாலு ஐம்பத்தி ஐம்பத்தி ஏழு பாயிண்ட் எடுத்தார் போன சீசன். இந்த வாட்டி அறுபத்தி நாலு டேக்கிள் இது பண்ணார், அட்டம் பண்ணார், அதில் அறுபத்தொம்போது பாயிண்ட். இன்ஃபேக்ட் போன சீசன் ஐம்பத்தேழு பாயிண்ட், இந்த வாட்டி அறுபத்தொம்போது, பன்னெண்டு பாயிண்ட் ஜாஸ்தி தான் எடுத்திருக்காரு சாஹில் குலேயா. அவர் இருபத்தி ரெண்டு மேட்ச் விளையாண்டார், ஃபுல்லாக விளையாண்டாரா I don't know. பன்னெண்டு பாயிண்ட் இவ்வளோக்கு எக்ஸ்ட்ரா எடுத்திருக்காரு. ஐஃபை பார்த்தீங்கன்னா போன சீசன் ரெண்டு, இந்த வாட்டி ஆறு ஐஃபை. ஏன்னா மெஜாரிட்டி ஆஃப் the match அவர் தான் கேப்டனாக வேறு இருந்தார், உங்களுக்கு தெரியும். ஸோ அப்படி நம்ம குவாலிஃபை ஆகல. ரெண்டு போன வாட்டி ரெண்டு ஐஃபைலேயே குவாலிஃபை ஆகிட்டோம், இந்த வாட்டி ஆறு ஐஃபை எடுத்தும் யூஸ் இல்லாமல் போயிடுச்சு. அப்புறம் நம்மளுக்கு வரும் அபிஷேக் டேஷர். நீங்கள் தான் நிறைய பேர் சொன்னீங்க சார் அவர் டேஷ் பண்ணுவார் டேஷ் பண்ணுவார்னு. இருபத்தி ரெண்டு மேட்ச்சில் எத்தனை டேஷ் பண்ணார் நீங்கள் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். நேற்று ஒருத்தர் டேஷ் பண்ணார் பவன் ஷெராவத்தை பார்க்கணும், ஒரே ஆள் போய் வெளில உண்டாருங்க. அவர் எவ்வளோ ட்ரை பண்ண க லைனில் கை வைக்க முடியல, அது பேர் தான் டேஷ். தொட்டதுக்கப்புறம் டேஷ் பண்ணுறது டேஷ் இல்லை. எனிவே அந்த டேர்ம் சொல்கிறேன், ஸோ நீங்கள் சொல்லுங்கள். அபிஷேகை பார்ப்போம். போன சீசன் அவர் ஃபுல்லாக விளையாடுவார் எல்லாருமே. போன சீசன் இருபத்தி மூணு விளையாண்டாரு, இந்த இந்த சீசன் இருபத்தி ரெண்டு விளையாண்டாரு. போன சீசனில் முப்பத்தொம்பது சூப்பர் டேக்கிள் ட்ரை பண்ணது, அதில் முப்பத்தேழு பாயிண்ட் எடுத்தார். இந்த வாட்டி நாற்பது அட்டம்ப்ட் டேக்கிள், சக்ஸஸ்ஃபுல் டேக்கிள், அதில் முப்பத்தொம்பது பாயிண்ட் தான். போன சீசனோட ரெண்டு பாயிண்ட் தான் ஜாஸ்தி. இவ்வளோக்கும் ஃபுல்லாக விளையாண்டார் இவர் தான். போன சீசன் ஒரு ஐஃபை, இந்த வாட்டி ரெண்டு ஐஃபை, அவ்வளோதான். ரைட், அப்புறம் மோஹித்துக்கு வருவோம். மோஹித் எப்போதுமே ஒரு ஃபோர்த்து டிஃபெண்டர் தான். போன சீசன் இருபத்தி ரெண்டு மேட்ச் விளையாண்டார், இந்த சீசன் பதினேழு தான் விளையாண்டார். அஞ்சு மேட்ச் கட் பண்ணிட்டார் கோச் அவருக்கு.
போன season thirty two successful tackle, இந்த வாட்டி இருபது சக்ஸஸ்ஃபுல் டேக்கிள் தான், பன்னெண்டு சக்ஸஸ் டேக்கிள் கம்மி. போன சீசன் முப்பத்தி ரெண்டு பாயிண்ட், இந்த வாட்டி இருபத்தி ரெண்டு பாயிண்ட். அவருக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கம்மி ஆச்சுன்னா அவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கல நீங்கள். இது ஒன்று. அப்புறம் ஐஃபை போன வாட்டி ஒன்று எடுத்தார், இந்த வாட்டி அது கூட எடுக்கலன்னு நினைக்கிறேன். தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணுங்கள். அஞ்சாவது ஒருத்தர் இருக்கார் இமான்ஷு, லெஃப்ட் கார்னர். அவர் அவர் என்ன பண்ணார் பார்ப்போம். போன சீசன் இருபத்தோரு மேட்ச் விளையாண்டார், இந்த சீசன் பதினாறு தான். அஞ்சு மேட்ச் கட் பண்ணிட்டார் கோச், நீ வேணான்னு. இருபத்தி நாலு சக்ஸஸ்ஃபுல் டேக்கிள் போன சீசன், இந்த வாட்டி இருபத்தெட்டு பத்தொம்போது சக்ஸஸ்ஃபுல் டேக்கிள் சார். யா போன வாட்டி இருபத்தெட்டு பாயிண்ட்டு, இந்த வாட்டி இருபத்தோரு பாயிண்ட் தான். ஏழு பாயிண்ட் சர்ன்னு கம்மியாயிடுச்சு. போன வாட்டி எதுவும் வைஃபை எடுத்த ஞாபகம் இல்லை, ஆனால் இந்த வாட்டி ஒன்று எடுத்தார். இதுதான் நம்மளோட மெயின் அஞ்சு டிஃபெண்டர். இது இல்லாமல் முகமது ரெசா கபூர்தாங்கியும் அண்ட் பஸ்தாமி விளையாண்டார். பஸ்தாமி வந்து இருபத்தோரு பாயிண்ட் எடுத்தார். பஸ்தாமி பதினாறு மேட்ச் விளையாண்டார், இருபத்தோரு பாயிண்ட்டு. வேற முகமது ரஸா கபூர்தாமி the best. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ்னு ஆறு மேட்ச் தான் விளையாண்டார், பதினேழு பாயிண்ட் எடுத்துட்டார் அவர். அவர் ஈரானியன் பிளேயர். அவரும் ஃபுல்லாக விளையாடல, நாற்பது நிமிஷம், பத்து நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம் அப்படி இப்படின்னு. ஓவரால் நீங்கள் டோர்னமெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா பிகேஎல் நைனில் ஜாஸ்தி ஹை எடுத்தது eighty nine points Ankush, Jaipur player உங்களுக்கு தெரியும். அதில் ஒம்பது ஹைஃபை எடுத்தார். இந்த சீசன் இது வரைக்கும் முடிஞ்ச மேட்ச்சில் சியானே தான் ஹையஸ்ட். அவரும் ஈரானியன் பிளேயர் தான். அவர் வந்து எண்பத்தி ஏழு பாயிண்ட்டு இருபத்தொரு மேட்ச்சில் ஹைஃபை ஒம்பது. அவங்களுக்கு இன்னும் நிறைய மேட்சஸ் இருக்குது, நாக் அவுட்டுக்குலாம் வேறு வந்துட்டாங்க. இதுதான் மொத்தத்தில் நடந்த சினாரியோ. நீங்கள் சொல்லுங்கள், எங்கே நம்ம ட்ராக்கை விட்டு வெளில போனோன்னு, where did we go wrong? And என்ன கேட்டிங்கன்னா இந்த அந்த அஞ்சு பேரும் கம்ப்ளீட்டாக எதிர் டீம் அவுட் பண்ணுற அளவுக்கு நீங்கள் விளையாட வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக குவாலிஃபை ஆகிருப்போம். இன்னும் ஒரு இருபது பாயிண்ட் சேர்ந்துருக்கும், நிறைய டை ஆயிருக்கும். பட் ஒன்றும் பண்ண முடியலையே. உடம்பு சரியில்லைன்னா எதுக்கு விளையாட வைக்கிறீங்கன்னு தெரியும். பீமார பீமார சொல்கிறீங்களே, ஆள் இல்லைன்னா பரவாயில்ல. இன்னும் ரோனக் பற்றிலாம் அதில் பேசவே இல்லை. இருக்கார் இன்னும் ரோனக், இன்னும் ரெண்டு மூணு புது என்ஒய்பி டிஃபெண்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க. அண்ட் இதில் வந்து சில டிஃபென்ஸ் நரேந்தர் அஜிங்க நரேந்தர் நிறைய டிஃபென்ஸ் பண்ணார், அதெல்லாம் வேறு நான் இதில் சொல்லலை. ஸோ அப்படி இருக்கும்போது I don't know, next சீசனானும் கரெக்டாக பார்க்கணும் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு. இது என்னோட ஒப்பீனியன், ஒப்பீனியனில் ஃபேக்ட்டு, புள்ளி விவரத்தை சொல்லிட்டேன் நான். இதுதான் நடந்ததுன்னு. இதில் ஏதாவது தவறு இருந்தால் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். இல்லை சார் நீங்கள் சொன்ன பாயிண்ட் தப்பு, எல்லா பாயிண்ட் பக்கத்தில் இன்னொரு ஜீரோ ஜீரோ சேர்த்துங்க, இருபத்தி ரெண்டு இல்லை இரநூத்தி இருபது, முப்பத்தொம்பதுல முந்நூற்றி தொண்ணூறு. ஜோக்ஸ் அப்பார்ட், வேதனையில் சொல்கிறேன். நீங்களும் ஆதங்கத்தோடு தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னோட ஜாஸ்தி நீங்கள் தான் ரொம்ப டிஸ்டர்பாக இருந்தீங்க குவாலிஃபை ஆகலைன்னு. எனிவே எங்களோட பயணங்கள் தொடரும். இந்த நாக் அவுட்டுக்கு வந்துருச்சு இல்லை, அடுத்த வாரத்துலேருந்து டிசர்விங் ஆறு டீம் தான் வந்திருக்காங்க. It will be one sided மேட்சாகவே இருக்காது. செவன்ட்டி ஃபோர் தேர்ட்டி செவன் இந்த மாதிரிலாம் இருக்காது. ரொம்ப நல்லா தான் இருக்கும் பெர்ஃபார்மன்ஸ். ஈரான் பிளேயரை நம்ம நிறைய யூஸ் பண்ணியிருந்திருக்கலாம், எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணல. பஸ்தாமி அண்ட் கபூர் தாங்கி. அங்கே மற்ற டீம் பாருங்கள், ஜபர் தான் ஜஃபர் தானிஷ் மும்பாக்கு விளையாடுறாரு, கண்டினியூஸாக விளையாண்டார். அண்ட் ஃபசல் அட்ராச்சாரி பற்றி நான் சொல்ல வேண்டாம். முகமது நபி பக்ஷ் ஆகட்டும், சியானே number one season so far. ரிசோர்ஸை வச்சுட்டு யூஸ் பண்ண நம்ம தான் ரொம்ப கவலையாகவும் வருத்தமாகவும் கோபமாகவும் இருக்குது. அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்தை சொல்லுங்கள். பொறுமையாக நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.